Hi guys, welcome to my channel. எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கிறேன். எனக்கு ஒரு டென் டேஸாக உடம்பு சரியில்லை. இப்போ வந்து பரவாயில்லை அல்ஹம்துலில்லாஹ். சரியான ஸ்டொமக் பெயின், தாங்க முடியாத வேதனையாக இருந்துச்சு. அதோட ஹாஸ்பிட்டலில் போய் காமிச்சு இப்போ டென் டேஸ் ஆயிடுச்சு, பரவாயில்லை. என்ன எனக்கு இப்போ முடியாமல் போனது காரணம்னா, நான் வந்து டீ அதிகமாக சாப்பிடுவேன். எந்த நேரம் பார்த்தாலும் டீ தான். பசிச்சா கூட அந்த டயத்துக்கு சாப்பிட மாட்டேன். அப்புறமேல சாப்பிடுவோம், ஃபஸ்ட்டு டீயை குடிப்போம்னு சொல்லிட்டு டீயவே சாப்பிட்டு வெளியில் நம்ம நம்மளுடைய ஒர்க் எப்போவுமே வெளியில் தானே, அதனால போகிற நேரம் பூரா டீயை குடிச்சு குடிச்சு வந்து ஏற்கனவே கிட்னியில் ஸ்டோன் இருந்துச்சு. பெயின்னாடி தான் வயிறு வலிக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு நானும் அசால்ட்டாக இருந்துட்டேன். கடைசியில் பார்த்தா டூ டேஸ் ஆகியும் விடலை. ஒரு மறுபடியும் ஒரு ஃபோர் டேஸ் ஆயிடுச்சு. அதுக்கடையில் நான் இன்ஜெக்ஷன் போட்டு வர வர வலி நிற்கிற மாதிரி தெரியல. அதோட அட்மிஷன் போட்டு ட்ரிப்ஸ் ஏற்றி தாம்மா பார்க்கணும், அப்புறம் தான் எதுவும் சொல்ல முடியும்னு சொல்லிட்டாங்க. அதோட ஓகேன்னு சொல்லிவிட்டு ஒரு த்ரீ டேஸ் அங்கே தங்கி பார்த்தேன். அதுக்கப்புறம் ஒரு ஓரளவுக்கு குறைஞ்சிருந்துச்சி. ஆனாலும் வலி விடலைன்னு சொன்னோன்னே ஸ்கேன் எழுதி கொடுத்துட்டாங்க. ஸ்கேன் எழுதி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு குடல் இரைப்பையிலலாம் புண்ணாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா குடல் வீங்கி வேறு இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நீங்கள் வந்து இந்த மூணு நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்ததுனால அதுக்குள்ளே மருந்து தான் நாங்கள் கொடுத்துருக்குறோம், பயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம வந்து இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் இருந்திருந்தால் சிவியர் ஆகிருக்கும். இப்போ பரவாயில்லை, வீக்கம் வத்த வத்த வலி சரியாயிருன்னு சொல்லிட்டாங்க. அதனால இன்னும் கொஞ்சம் வலி இருக்கத்தான் செய்யுது. என்ன தான் சாப்பிட்டாலும் ஒரு சில நேரத்தில் அந்த டீயோடைய ஞாபகம் வரதான் செய்யுது. ஆனாலும் நம்ம தானே அவதிப்பட்டோம், நம்ம தானே அந்த வேதனையை அனுபவித்தோம், அதனால் அதை வந்து கட்டுப்படுத்தலாம்னு சொல்லிட்டு கட்டுப்படுத்திட்டேன். ஏற்கனவே நான் ஒரு சிக்ஸ்த் மந்த்ஸ் குடிக்காமல் இருந்திருக்கிறேன். கிட்னியில் ஸ்டோன் ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் நான் குடிக்காமல் தான் இருந்தேன். ஒரு சிக்ஸ்த் மந்த் குடிக்கவே இல்லை. அப்படி இருந்து திரும்ப வந்து ஆரம்பிச்சிட்டேன். ஆரம்பித்தா எப்படின்னா ஒரு நாளைக்கு மூணு டீயாக இருந்தது, கடைசியில் இப்போ அஞ்சு ஆறாக மாறிடுச்சு, ஏழாக சொல்லி அஞ்சு ஆறு ஏழாக கூட ஆயிடுச்சு. அந்தளவுக்கு குடிக்கிறேன். இப்போ தான் நான் வந்து அதை நிப்பாட்டியிருக்கிறேன். இப்போ வந்து பரவாயில்ல, எனக்கு உடம்பு வந்து அதை நிப்பாட்டினதுக்கப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்க மாதிரி இருக்குது. சரி, டென் டேஸ் ஆயிடுச்சு. ஒழுங்கான சாப்பாடு சாப்பிட்டு வெறும் சுடுகஞ்சி துவையல் இந்த மாதிரி தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். நைட்டில் இடியப்பம் இட்லி அந்த மாதிரி. சரி, இன்றைக்கி ஒரு உப்பு சாம்பார் மாச்சும் வச்சு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சாம்பார் வச்சு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். உரப்பில்லாத சாம்பார் தான், அதனால தான் எல்லோ கலரில் இருக்குது. சாம்பார் வச்சு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். ஆனாலும் எனக்கு அதை ஊற்றி சாப்பிட கொஞ்சம் பயம்தான். அதனாடி நான் மறுபடியும் சுடுகஞ்சி வச்சு சாப்பிட்டுட்டு நைட்டு தான் இட்லிக்கு வந்து இதை ஊற்றி சாப்பிட்டேன். எல்லாருமே எவ்வளோ ஒர்க் நம்மளுக்கு இருந்தாலும் அதுக்கு இடையில அந்த சாப்பிட்ற டயத்தில் கரெக்டாக சாப்பிடுங்க. நான் அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணாதனால தான் எனக்கு இந்த நிலமை. நீங்களும் அந்த இதை எடுக்காதீங்க, டயத்துக்கு சாப்பிடுங்க. என்னோடய பையன் வந்து என் பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிட்டான். நான் முடியலைன்னு ஸ்கேன் பண்ணுன்னு சொன்னோன்னே அம்மா அழுகுறான் பக்கத்தில் உட்காந்து, அம்மா உங்களுக்கு என்ன வியாதிமா வந்துருச்சு, ஏம்மா ஸ்கேன் போடுறிய அப்படின்னு அழுதான். அவன் அப்படி கேட்கவுமே எனக்கு வந்து என்ன சொல்கிறேன்னு தெரியல. அந்தளவுக்கு எனக்கு வந்து கண்ணெலாம் கலங்கிருச்சு. மறுபடி நம்ம நாடி நம்ம பிள்ளைகள்லாம் அவதிப்படுங்க அப்படின்னு சொல்லிட்டு இனிமேயாச்சும் நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும் நம்ம குடும்பத்துக்காக அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். நிறையா சமயம் நினச்சிருக்கேன், ஆனாலும் அதை மறந்துடுவேன். இனிமேல் அப்படி இருக்கக்கூடாதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
இது வந்து எங்கள் வீட்டு வாழை மரம் தான். வாழைத்தார் போட்டுருந்துச்சி. நாலே நாலு சீப்பு தான். அதில் வந்து ரொம்ப நாளாக ஒரு வாழைப்பூ தொங்கிக்கிட்டே இருந்துச்சு, பறிக்கவே இல்லை. சரி இப்போ நம்ம வந்து அதான் சாப்பிட சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூவையும் பறிச்சுட்டு முருங்கை மரத்தெல்லாம் வெட்டி விட்டுருந்தோம். அதுவும் தழுத்து அழகாக இருந்துச்சு. அதையும் பார்த்துக்கிட்டு அப்படியே வந்தேன். லஞ்சுக்கு சாப்பிட்லாம்னு உப்பு சாம்பார் தான் வச்சேன். ஆனால் எனக்கு சாம்பார் வச்சு முடிக்கவும் பயமாக இருந்துச்சு. ஒரு வேளை சாப்பிட்டா மறுபடியும் என்னமோ செஞ்சிருமோன்னு சொல்லிட்டு உடனே சாம்பாரை தூக்கி வச்சுட்டு மதியம் லஞ்ச் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நான் தயிர் ஊற்றி தான் சாப்பிட்டேன். சரி நைட்டுக்கு வந்து கூழு காய்ச்சுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூழு காய்ச்ச போகிறோம். ஃபஸ்ட்டு இடியப்ப மாவு வந்து தண்ணிப்பால் ஊற்றி நல்லா அப்படி கலக்கிக்குங்க. தேவையான அளவு சால்ட்டு சேர்த்து நல்லா கட்டிப்படாமல் கிளறி எடுத்துக்கங்க. நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் சால்ட்டு சேர்த்தேன், பத்தலை, அதை மறுபடியும் ஒரு பிஞ்சு எடுத்து போட்டேன். இது நல்லா கலக்கிக்கிட்டு அதுக்கப்புறமா அதை அடுப்பில் வச்சு அடி பிடிக்காமல் இப்படி கிளறிக்கிட்டே இருங்க. நம்ம இதுக்கு வந்து ஒரு கப்பு வந்து தேங்காய் பால் எடுத்துருக்கிறேன். அந்த ஒரு கப் தேங்காய் பால் வந்து கெட்டி பால் எடுத்துட்டேன் ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு. அதுக்கப்புறமா தண்ணி பாலில் தான் நான் இதை கரைச்சிருக்கேன். கெட்டிப்பால் வந்து நம்ம லாஸ்ட்டாக இறக்கும்போது தான் ஊற்றினேன். இப்போ நம்ம அந்த மாவு வந்து நம்மளுக்கு வந்து எந்த ஸ்கொயர் ஷேப் பிடிக்குதோ அந்த மாதிரி டிசைன் பண்ணி வச்சுக்கிறோங்க. நல்லா கிளறி விட்டுங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த பால்ஸு இந்த மாதிரி மாதிரி அப்புறம் வந்து கொழுக்கட்டை மாதிரிலாம் பிடிச்சி வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் எடுத்து இதில் போட்டுக்கோங்க. அதுக்கு இடையில நான் வந்து ஏலக்காய் தட்டி போட்டிருக்கேன். அப்புறம் வந்து பெருஞ்சீரகம் அதையும் வறுத்து நுணுக்கி போட்டிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. இது வந்து பொதுவாக வந்து எங்கள் ஊரில் கல்யாணம்னா மருதாணி வைக்கிற அன்னைக்குன்னு வந்து இந்த இது தான் காய்ச்சி கொடுப்பாங்க. வயிற்றுல புண்ணு இந்த மாதிரி இருந்தாலும் இந்த மாதிரி கூழ் காய்ச்சி குடித்தா நல்லதுன்னு சொன்னாங்க. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு காய்ச்சிருக்கேன். அது உண்மையாக பொய்யா எனக்கு தெரியாது, எல்லோரும் சொன்னதை வச்சு நாங்கள் ட்ரை பண்ணேன். அப்படியே பக்கத்தில் உள்ளது எல்லாத்தையும் அப்படியே க்ளீன் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு அப்படியே தொடச்சிக்கிட்டு இருக்கிறேன். என்னையை பொறுத்த வரைக்கும் நான் வந்து இந்த கூழ் சாப்பிட்டதுக்கப்புறம் எனக்கு பெயின் அவ்வளோக்கா இல்லை தான், நல்லா இருந்துச்சு. அதனாடி நான் வந்து ஒன் வீக்காக ஈவினிங்கில் வந்து இப்படி கூழ் தான் அம்மாவை காய்ச்சி வைக்க சொல்லி சாப்பிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு, வயிறு வலியும் இல்லாமல் இருந்துச்சு. நீங்களும் அந்த மாதிரி டயத்தில் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு உடம்புக்கும் ஹெல்த்தியானதும் கூட இடியப்ப மாவு. சொல்ல மறந்துட்டேன், தேவையான அளவு சுகர் சேர்த்துக்குங்க. சுகர் சேர்த்ததுக்கப்புறம் தான் லாஸ்ட்டாக இறக்க போகும்போது தான் நம்ம கெட்டிப்பால் சேர்க்கணும், சொல்ல மறந்துட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அகலமான ஃபேன்லேயே நீங்கள் செய்யுங்க. நான் வந்து குவான்டிட்டி அதிகமாக எடுத்துட்டேன் போல மாவு, அது கிண்ட கிண்ட அதிகமாக வரும் போல எனக்கு அதை பற்றி விவரம் தெரியலை. நான் ஃபஸ்ட்டு டைம் கூழ் காய்ச்சுறேன். எங்கள் அம்மா தான் எப்போவும் காய்ச்சி தருவாங்க. சரி இன்றைக்கி நம்ம காய்ச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து காய்ச்சி பார்த்தேன். அது பார்த்தா அதிகமாக வந்துருச்சு. அதை நீங்கள் வந்து இனிமேல் ட்ரை பண்ணும்போது கொஞ்சம் பெரிய கப்புலையே காய்ச்சுங்க, சின்ன கோப்பையில் காய்ச்சாதீங்க. ஓகே, ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.
இண்டிபெண்டன்ஸ் டேக்கு கொஞ்சம் வந்து பிரேஸ்லெட் ஆர்டர் வந்துருந்துச்சி. சரின்னு சொல்லிட்டு பண்ணலாம். என் பொண்ணு வந்து இதை நான் புதுசாக ட்ரை பண்ணி பார்க்குறேன்னு சொல்லிட்டு அவளாக வந்து ஒரு ப்ரேஸ்லெட்டு, அப்புறம் ரிங்ஸு, செயின் எல்லாம் அவளாகவே ட்ரை பண்ணி நல்லா இருக்குதாம்மா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு அதையும் வீடியோ எடுங்க அப்படின்னு சொல்லிட்டா. சரி அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தேன். அதுலேயும் ஒரு செயின் பண்ணியிருந்தால அந்த செயினை எடுத்து ஒரு தம்பிக்கு போட்டு, அம்மா நல்லா இருக்குல்ல, சூப்பராக இருக்குல்ல, பசங்களுக்கு இது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிக்கிட்டு இருந்தா. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக தான் இருக்குது. இப்போ தான் என்ன போடுறாங்க என்ன வைக்கிறாங்கன்னு தெரியலையில, வித்தியாசம் வித்தியாசமாக தானே எல்லாம் பண்ணுறாங்க. சரி அதில் இதுவும் ஒரு இது வித்தியாசமான அறிமுகமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சாச்சு பண்ணி. ஒரு ஃபோர் பிரேஸ்லெட் வந்து ஆர்டர் வந்துருச்சு, ஃபோர் அல்லது ஃபைவ்னு நினைக்கிறேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பெஷல் தான் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. சரி கஸ்டமர் கேட்ட மாதிரி பண்ணி கொடுப்போம்னு சொல்லிட்டு அவங்க கேட்ட மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் வேணும்னா ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.